Hi friends, welcome to 3 Days 3 Topics. புரட்சிகரமான புதனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போது இந்த வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான Tips தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்ஸாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு இல்லாமல் மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, எதுக்கு இருக்குன்னே தெரியாமல் இருக்கிற அந்த தீந்து போன பேனா எடுத்துக்கோங்க. அதோட பேக் சைடை கழட்டிக்கோங்க. அடுத்தது குண்டூசி இருக்கு இல்லையா, அது ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக தான் இதை யூஸ் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே ஒரு டக்கு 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 டக்குன்னு ஒரு 50 குண்டூசி வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த குண்டூசியை டக்கு டக்குன்னு போட்டு பேக் சைடை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேனாவை லைட்டாக அப்படி ஆடி தட்டி தட்டி விட்டிங்க அப்படின்னா அழகாக ஒன்று ஒன்றா வந்து விழுவோம். ரெண்டும் வந்து முந்திட்டு நிற்கும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றை தான் அதை அலோவ் பண்ணும். அந்த அளவுக்கு சூப்பரான நம்ம கஸ்டமைஸ்டு ஒரு குண்டூசி ஆர்கனைசர் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். 3 4 கூட எட்டி பார்க்கும், ஆனால் வரது என்னவோ ஒன்றே ஒன்று தான் வரும். அந்த அளவுக்கு சூப்பராக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேப் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொலைஞ்சு போச்சு. அதனால் இன்னொரு கேப்பை தூக்கி இது மண்டையில் போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குண்டூசி ஆர்கனைசர் ரெடி ஆகிடும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்படி எடுத்து விட்டு இப்படி தட்டினீங்க அப்படின்னா ஒரு குண்டூசி வந்து கீழே விழுகும். இது மாதிரி அழகாக வந்து பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப க்யூட்டாக காம்பேக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆன்லைன் ஆர்கனைசர் கேட்டிருக்கீங்க. இனிமேல் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் வரப்போகிற வீக்ஸ் எல்லாமே Friday Friday online versus homemade வந்து போடுறேன். இப்போ வந்து டிப்புக்கு போகலாமா? ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி 3 ஷேப் 3 சைஸில் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க எந்த செல்லோ டேப்பாக இருந்தாலும் ஓகே, மூணையும் இப்படி வச்சு அது மேலே வந்துட்டு தலையில் கட்டு போடுற மாதிரி ஒரு கட்டு போட்டுக்கோங்க. தலையில் மட்டும் போட்டால் போதாதுன்னு கீழேயும் பேக் சைட்லேயும் ஒரு கட்டு வந்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். எக்ஸஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எடுத்தாச்சா? எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இப்போ உங்கள் குழந்தைங்களோட டிஷர்ட்டாக இருக்கட்டும், ஃப்ராகாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு பழைய ப்ளவுஸ் பிட்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து கட் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி அந்த ஒயிட் டேப் தெரியாத மாதிரி ஃபுல்லாக வந்து சுற்றி ஒட்டிக்கோங்க. சுற்றி ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட spoon organiser, pen organiser, knife organiser எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ பேர் வைக்கிறது நம்மளோட இஷ்டம் தான். ஒரு வழியாக இதுக்கு ஸ்பூன் ஆர்கனைசர் அப்படின்னு பெயர் சூட்ட விழா வச்சு முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பூனு, இன்னொரு இதில் வந்துட்டு நைஃப், அதுக்கப்புறம் இன்னொரு இதில் வந்து பாட்டிலில் போட்டால் மணி பிளான்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இது மூணுலேயுமே நீங்கள் மணி பிளான்ட் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இது அப்படியே வந்து நம்ம வந்து டைனிங் டேபிளில் வந்து வச்சுக்கலாம். இதை வந்து தூக்கணும் அப்படின்னா மூணும் சேர்ந்து செட்டாக நாங்கள் 3 பேரும் ஒன்றா தான் வருவோம் அப்படின்னு தான் வருவாங்க. அதனால் ரொம்ப கம்பேக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளோட இன்ஸ்கர்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு பேண்ட்டோட அந்த நாடாக இருக்கு இல்லையா, அது போயிடுச்சு அப்படின்னா ஊக்கில் தான் எல்லாருமே வந்து கோப்போம். ஊக்கில் கோத்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அது வந்து ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால ரொம்ப டைம் எடுத்துக்கும். இப்போ நம்மளோட ஹீரோவை பென் எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணில் நம்ம அந்த இன்சர்ட் பண்ண போகிற அந்த நாடாவை அந்த மாதிரி வச்சுட்டு ஜஸ்ட் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா நீட்டாக ஒரு இது வந்து கிடைக்கும். இப்போ அந்த பெண்ணை உள்ளே விட்டுட்டு நம்ம நாடா வந்து கோத்தோம் அப்படின்னா 5 நிமிஷம் கோக்கிறத ஜஸ்ட் ஒரு 2 செகண்டில் வந்து கோத்து முடிச்சிடலாம். ஏன்னா பெண் வந்து ரொம்ப நீளம் இல்லையா, அதனால் ஜஸ்ட் ஒரு 2 இழுப்பு இழுத்தீங்க அப்படின்னாவே அது அந்த சைடாக வந்து வந்துடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் வந்துட்டு செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீடியோஸ் பார்த்து ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனோட இடையில தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட அந்த பாவாடையோட நாடா வந்து கோத்து முடிச்சாச்சு. ஸோ இந்த பெண்ணை வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்மளோட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்டோட அப்டேட்ஸ் வந்து பார்த்துடலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பர் வெரைட்டியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாம்ஸ் போட்டு அவைலபிளாக இருக்குது. நாங்கள் எப்போதுமே சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்போன்றதுக்கு டாம் அண்ட் ஜெரி கப்பிள் பூட்டி இதயத்தை இதயம் கொண்ட சாவி கொண்டு திறந்து விடுன்றதுக்கான கப்பிள் Bracelet, அதுக்கப்புறம் வந்துட்டு எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான ஸ்மைலி Bracelet, அதுக்கப்புறம் அழகாக பூ மாதிரி இருக்கிற ஒரு Bracelet, ஹேங்கிங்ஸ், அது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கலாம். நிறைய டைப்ஸ் ஆஃப் பீட்ஸ் இருக்குது, நிறைய சாம்ஸ் இருக்குது, ஹேங்கிங்ஸோட அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், எந்த மாதிரி கஸ்டமைசேஷன் வேணும் அப்படின்னா அதே மாதிரி உங்களுக்கு நான் பண்ணி கொரியர் பண்ணிடுவேன். ஸோ இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த டிப் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா? டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம். நிறைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்டாக மதர்ஸ் வந்து என் பையன் எல்கேஜி போகிறான், லஞ்ச் பேக் தொலைச்சிருவான், அதுக்கு ஏதாவது டேக் செஞ்சு காட்டுங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து பேக்காக இருக்கட்டும் யூனிஃபார்மாக இருக்கட்டும் வாங்கினீங்க அப்படின்னா கையில் கூடவே வந்து கூட வரது பார்த்திங்க அப்படின்னா அந்த டேக் வந்து கூடவே வரும். அந்த டேக் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் எழுதிட்டு பெர்மனன்ட் மார்க்கர் வச்சு உங்கள் குழந்தைங்களோட நேம் எழுதி மேலே வாட்டர் ப்ரூஃப்காக செல்லோ டேப் போட்டு ஒட்டிடுங்க. அப்புறம் இந்த டேக்கை வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம், அது மாதிரி தான் கொடுப்பாங்க. இப்போ அது மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா லஞ்ச் பேக், பேக் அது மாதிரி எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு மாட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் பொண்ணு வந்து பவுச்சை ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்ட காரணத்தினால நான் வந்து ஒரு ஹோல் இருக்கிற ஒரு இதில் வந்து மாட்டி காமிக்கிறேன். இது மாதிரி ஹோலில் வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அது வந்து ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் அதை உள்ளே வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அழகாக போயிட்டு அது ப்ரெஸ் ஆகிக்கும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோம்மேடு டேக் வந்து ரெடி ஆகிடும். உங்கள் குழந்தைங்க பேக் வந்து காணாமல் போகாமல் அப்படியே இருக்கும். டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதி காலத்தில் வாங்கல ஒரு ஷேவிங் ப்ரஷ் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும். பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இது தூக்கி போடுறாம நம்ம இதை ஒரு சூப்பரான ஒரு க்ளீனிங் ஆர்கனைசரை தான் யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. நிறைய இதை வந்துட்டு க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிவிக்கு பேக் சைட்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒட்டடை படிஞ்சிருக்கும். அப்போ இந்த ப்ரஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன தான் வந்துட்டு டூத் ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணுறதை விட அந்த மாதிரி ஷேவிங் ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா ஒரு இழுப்பில் வந்துட்டு ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த லேப்டாப்போட அந்த பட்டன்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஜன்னல் ஓரத்தில் அந்த ஃபுல்லாக டஸ்ட்டு படிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த டஸ்ட்டை வந்து ஜஸ்ட் அங்கேருந்து சல்லுன்னு ஒரு இழுப்பு இழுத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். இதே மாதிரி ஜன்னலோட அந்த உள் சைடுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜன்னலோட வெளி சைட்லையும் இந்த மாதிரி டஸ்ட்டு படிஞ்சிச்சு அப்படின்னா இந்த பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இந்த ஷேவிங் ப்ரஷ்ஷை வச்சு ரெண்டு இழுப்பு இழுத்தீங்க அப்படின்னா அழகாக க்ளீன் ஆகிடும். மேல் சைடு கீழ் சைடு எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக டிப் நம்பர் 6 ஒரு Cooking tip தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சில்லு சில்லாக உடச்ச தேங்காயில் பின்னாடி இருக்க தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 10 பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போர் அடித்தா எப்போதுமே சாப்பிட்ற அந்த பால் பாக்கெட், அது வந்து ஒரு பாக்கெட் வந்து 5 ரூபாய். அது 2 பேக் வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்சியில் ஒரு இது மாதிரி அரைச்சி ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டஃபிங்காக ஒரு 10 பிஸ்தா எடுத்துக்கோங்க. அதையும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பிஸ்தா, பாதாம், முந்திரி இல்லை வேர்க்கடலை, ஸ்டஃபிங் உங்களோட ஆப்ஷன் தான், எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக வந்து கீ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த மிக்சர்லேருந்து சின்னதாக ஒரு போர்ஷன் மாதிரி எடுத்து ஒரு பால் பண்ணிவிட்டு அதை தட்டிக்கோங்க. அப்புறம் அதில் கொஞ்சமாக வந்து ஸ்டஃபிங் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரோல் பண்ணி ஒரு தட்டு தட்டினீங்க அப்படின்னா நம்மளோட எதுக்கு பேர் என்ன வைக்கிறது, Coconut milk powder with stuffed pista அப்படின்னு பேர் வச்சுக்குவோம். குக் வித் கோமாளியில் அந்த மாதிரி தான் பேர் வைப்பாங்க, நம்மளும் அதே மாதிரியே வச்சுக்குவோம். இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை கட் பண்ணி பார்த்தா அப்படின்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஸ்டஃபிங்கோட இருக்கும், வெளியில் வந்துட்டு ஒரு லேயர் மாதிரி இருக்கும். Happy birthday to you. இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற எல்லோருக்கும் நம்ம 3 days 3 topics family member சார்பாக ஸ்வீட்டோட விஷஸ் வந்து சொல்லிக்கிறேன். இன்றைக்கு மாதிரி என்றைக்குமே வந்துட்டு ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டிப் எல்லாமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற Bracelet வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.